ஒரு ஆண்டுக்கு முன்பாக நான் ஒரு ஒரு ஊழியத்துல பிரசங்கம் பண்றதுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். பெரிய ஊழியக்காரர் அவர், பெரிய சபை, நல்ல முதிர்ந்த ஒரு மூத்த ஊழியக்காரர். ஊழியம் முடிஞ்சிட்டு அவருடைய அறையில அவரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவர் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். பாஸ்டர், நான் உங்களை ஒரு கொஞ்சம் வருஷமா உங்களை கவனிக்கிறேன், ஆண்டவர் உங்க ஊழியத்தை ஆசீர்வச்சு வர்த்திக்க பண்றாரு, ரொம்ப பெருகுறீங்க, நீங்க ரொம்ப வளர்றீங்க, இதுக்கு ரகசியம் என்னன்னு கேட்டார். இதுக்கு என்ன ரகசியம் சொன்னீங்கன்னா நான் கூட ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொன்னார். நான் அந்த கொஸ்டின் எதிர்பார்க்கல. அப்ப நான் பதில் என்ன சொன்னேன் தெரியுமா? பாஸ்டர், உண்மையா சொல்றேன், இந்த ரகசியம் தான் என்னன்னு எனக்கே தெரியல, அந்த ரகசியம் எனக்கு தெரியல. அவர் என்ன நம்பல, அவர் சும்மா அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் தொழில் ரகசியம் நினைச்சார் போல இருக்கு. சொல்லுங்க, என்னதான் பண்ணீங்க நீங்க, எப்படி இந்த வளர்ச்சி வந்தது சொல்லுங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் அதை ஃபாலோ பண்றேன், எனக்கு ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உண்மையாவே எனக்கு தெரியல, கர்த்தருக்கு முன்பாக என்னால சொல்ல முடியும் எப்படி வளர்ந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா முன் ஒன்னே ஒண்ணு தெரியும், விதைச்சோம், நீர் பாய்ச்சணும், விளைய செய்தது கர்த்தர் தான். அந்த ப்ராசஸ் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அறியாத விதமாய் தானாய் வளர்ந்தது, அறியாத விதமாய். ஏன் தெரியுமா? அந்த இடத்துல தேவனுடைய மிரக்கிள்ஸ் நம்ம பார்க்கிறோம். We see the miracles of God. கர்த்தர் வந்து இல்லாதவைகளை இருக்கிற விதமாய் பெயர் சொல்லி அழைத்து எந்த மனுஷனும் செய்ய முடியாத நமக்காய் செய்ய வல்லமை உள்ள தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். உண்மையாக இன்றைக்கு அதை செய்வார். திருமணமாகி ஆறு வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்ல. சபையே எங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க, எல்லாரும் வந்து வந்து விசாரிப்பாங்க. ஆளுக்கு ஒருத்தர் ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க, இங்க போங்க அங்க போங்க, அவங்க நல்லா பார்ப்பாங்க, இவங்க நல்லா பார்ப்பாங்க, எங்க மருமகளுக்கு அங்கதான் குழந்தை பிறந்துச்சு, அவங்க எப்படி பண்ணாங்க, எல்லா இடமும் சுத்தணும். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடம் கூட்டு போவாங்க. ஆறு வருஷம் சுத்தணும். கடைசியா ஒரு நல்ல டாக்டர் எங்களுக்கு கிடைச்சாங்க. அந்த மாதிரி ரொம்ப பண்பா, ரொம்ப அன்பா எங்களை ரொம்ப பாசமா நடத்தினாங்க. ஒரு குறிப்பிட்ட மாதம் அதான் மருந்து மாத்திரை ஓடிக்கிட்டே தான் இருக்கு, டெஸ்ட் ஓடிக்கிட்டே இருக்கு, மாசம் மாசம் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட மாதத்துல அவங்க டெஸ்ட் எடுத்துட்டு போய் அவங்ககிட்ட போய் நிற்கும் போது அவங்க ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப மனம் உடைஞ்சிட்டாங்க அவங்க. ஏன்னா எங்க ரொம்ப அன்பா அவங்களை கவனிச்சதுனால ரொம்ப மனம் உடைச்சு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு சொல்றதுக்கு, இந்த மாசம் வாய்ப்பே இல்லை, இந்த மாசம் வாய்ப்பே இல்லை, எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாயிட்டு. என் மனைவி ஓன்னு அழுதுட்டாங்க அங்கேயே, வாய்ப்பே இல்லை, இந்த மாசம் வாய்ப்பு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அந்த மாசத்துலதான் என் மனைவி கருத்தரித்தாரு. நாங்க திரும்ப போய் அவங்ககிட்ட போய் பிரெக்னென்ட் ஆயிட்டான்னு சொல்லி நாங்க காமிச்ச உடனே அவங்க முழிச்சாங்க அப்படியே திரு திருன்னு, என்ன சொல்றீங்க, நான் பார்த்தேங்க, ஸ்கேனை பார்த்தேன், வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு குழந்தை உருவாகிறதுக்கு அந்த மாசம் வாய்ப்பே இல்லை. ஆமா, நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஆனா அதிசயங்களை செய்கிற தேவன் உள்ளே வருவார். ஆனால் முடியாததை முடிய பண்ணுகிற தேவனாக இருக்கு. இன்னைக்கு எந்த நிலையில் நீங்க வந்திருக்கலாம். ஒருவேளை உங்க சூழ்நிலையை பாக்குறீங்க, நீங்க உங்க சந்தர்ப்பங்களை பாக்குறீங்க, சுற்றுப்புறத்தை பாக்குறீங்க, பாஸ்டர் சான்ஸே கிடையாது, There's no chance pastor, there's no chance, வழியே இல்லை பாஸ்டர், எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டு உட்காந்துருக்கேன்.
ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமை நீ காண்பாய். உன்னை அதிசயங்களை காண பண்ணுகிற ஒரு தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். எல்லாத்தையும் நீ சயின்ஸ்ல வந்து you cannot find the answers. ஆனால் தேவனோ எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர், புத்தி கட்டாத ஆராய்ந்து பார்க்க முடியாத உயர்ந்த அதிசயங்களை நமக்காய் செய்கிற தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த அதிசயம் நடக்கும்போது ஜனங்க வந்து எட்டி பார்ப்பாங்க, இது எப்படி நடந்துச்சு உனக்கு, உனக்கு எப்படி நடந்துச்சு, இது எப்படி கிடைச்சது உனக்கு, நாங்கெல்லாம் லைன் நினைக்கிறோம், உனக்கு எப்படி கிடைச்சது, உனக்கு எப்படி நடந்துச்சு? நீங்க சொல்லுங்க, எனக்கும் தெரியல எப்படி நடந்துச்சுன்னு. கர்த்தரே செய்தார், இத அதிசயமா இந்த காரியங்களை செய்தார். எப்படி இந்த கதவை மூடுச்சு? கர்த்தர் தான் மூடினாரு. எப்படி இது திறந்துச்சு தெரியல, கர்த்தர் செய்தார். எல்லாம் அவருக்கே மகிமை, அவரே எல்லாம் செய்து முடித்தார். சில தடவை சில பேர் நம்மளை பார்த்து சந்தேகப்படுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, இந்த வழி இல்ல வேற வழியில போயிருப்பாங்க, சொன்னா கூட அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆமா, இன்னைக்கு கூட பாருங்க, நம்ம அந்த பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் உங்களை சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் கடத்தி கொண்டு போய் தானே அவங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு இல்லையா? அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஒரு நாள் வந்து மாட்டிக்கிட்டாங்க போய், பின்னால எகிப்தியர்கள், முன்னால சிவந்த சமுத்திரம், கண்டிப்பா தப்பிக்க முடியாது. ஜனங்கள் எல்லாம் நம்பிக்கை இழந்து போய் சாகிறதுக்காக கொண்டு வந்தீங்கன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க, சிவந்த சமுத்திரத்தை என்ன பண்ணாராம், ரெண்டாக பிளந்து அவளுக்கு வழியை உண்டாக்குனாரு. இவங்க என்னென்னமோ ஐடியாலாம் இவங்களுக்கு வந்திருக்கும், இப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம், அப்படி தப்பிக்கலாம், இப்படி தப்பிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா ஓடிடலாம். யாருக்குமே தோணல சமுத்திரம் ரெண்டா புழக்கம்னு யாருமே நினைக்கல. அதான் தேவன். நீங்க நினைக்கவே இல்லை, இதெல்லாம் இங்க இருந்து உனக்கு வழி வரும், இங்க இருந்து தான் உனக்கு ஒரு விடிவு வரும் நீ நினைச்சிருக்க மாட்ட. அந்த தண்ணி வந்து உன்னை சாகடிக்கிறதுக்கான தண்ணி நீ நினைச்சிட்டு இருக்க. யாருக்கு தெரியும், அந்த இடத்துல கர்த்தர் உனக்கு ஒரு பாதையை உண்டாக்கி வைக்கும்படி தேவன் அதிசயங்களை செய்ய வல்லவர். ஹல்லேலூயா.